மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, யோசித்து பேசுங்கள். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். அகரம் ஃபவுண்டேஷனில் நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு 8000 பேரை படிக்க வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்க, கடன் கொடுத்தாரு. ஏங்க, ஒரு பணத்தை கொடுத்துட்டு அவன் படித்து முடிச்ச பிறகு திருப்பி கொடுத்தா இன்னொருத்தரை படிக்க வைக்கலாம்ல. ஒரு விஷயத்தை செய்ய முடியலன்னா உங்களுடைய இயலாமை வந்து அடுத்தவங்களை காயப்படுத்துறதா இருக்கக்கூடாது. அந்த வார்த்தைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் உயிர் இருக்குது. அந்த ஒரு தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஒரு பேங்க்கில் லோன் வாங்கினா கூட அந்த லோனை நீங்கள் எஜுகேஷன் லோன் வாங்கிட்டு திரும்ப படித்து முடிச்சுட்டு திரும்ப கட்டும்போது வட்டியோட தான் கட்டணும். அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு பிறருக்கு உதவி செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யாமல் இருந்தாலே ரொம்ப பெரிய விஷயம். வார்த்தைகளுக்கு உயிர் இருக்குது. வார்த்தைகளை யோசித்து பேசுங்கள். இரண்டாவதாக, கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் சொல் தவறினால் மனம் உடையும் என யோசிப்பதில்லை. ஏன்னா ஜஸ்ட் லைக் that, எல்லாரும் என்னென்ன பேசுகிறாங்களோ அதை மாதிரி பேசணும். அதாவது காய்க்கிற மரம் தான் கல்லடி படும். அதே மாதிரி எதுவுமே செய்யாமல் பேசாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. குடிச்சிட்டு நடு ரோட்டில் விழுந்து கிடப்பான். அவன் இப்படி தாங்க எப்பயுமே விழுந்து கிடப்பான். குடிச்சிட்டு தாறுமாறாக பேசுவான். அவன் அப்படிதாங்க பேசிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு ஏற்றுக்கிற இந்த உலகம் நல்லது செய்கிறவங்கள மட்டும் அப்படியே உடச்சி உடச்சி நொறுக்கி நொறுக்கி எடுக்குது. ஒரு நல்ல விஷயம் ஒருத்தர் செய்கிறாரு அப்படின்னா உங்களால் பாராட்ட முடியலனாலும் பரவாயில்ல, அவர்களை தயவு செஞ்சு காயப்படுத்தாதீங்க. அந்த அகரம் நிகழ்ச்சியையே இது அரசியல் சம்மந்தப்பட்டிருக்கு. ஏங்க, மனுஷன் வேற, அரசு வேற, அரசியல் வேறையா, எல்லாம் ஒன்று தான். வார்த்தைகளை யோசித்து பேசுங்கள். மூன்றாவதாக, வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்களை விட சில வழிகள் கற்றுத்தந்த பாடங்களே ஒரு நல்ல மனிதரை உருவாக்குகிறது. அந்த அகர நிகழ்ச்சியில் ஞானவேல்ராஜா அவர்கள் 50 லட்சம் தரங்கிறார், அந்த காசோலையை கொடுக்குறாரு. அதாவது கோடி கோடியாக கூட ஒருத்தன்ட்ட பணம் இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு பகுதியை எடுத்து கொடுக்கணுங்கிற ஒரு நேரம் வரணும்ல. 10 கோடியே ஒரு படத்தினுடைய சம்பாத்தியத்திலேருந்து கொடுக்குறார் நடிகர் சூர்யா. அதுக்கு சொல்கிறாங்க அவருடைய அகரக்கட்டது தானே அது, அதில் என்ன அவருடைய பிள்ளைகளாக படிக்குது? இந்த சமுதாயத்தில் நலிவடைந்த பின்னாடி உள்ள பிள்ளைகள் தானே படிக்குது. ஏன் ஒரு நல்லவங்களை வந்து இப்படி எல்லாரும் வந்து காயப்படுத்துறீங்க? நாம் பிறர் செய்யறத வந்து பாராட்டலன்னா பரவாயில்லைங்க, ஆனால் அவங்கள பரிதவிக்க வைக்காதீங்க. கடுமையான சொற்களை சொன்னீங்கன்னா பின்னாடி இன்னொருத்தர் நல்லது செய்ய வரும் பொழுது ரொம்ப கஷ்டப்படுவாது. அதனால் உங்களுக்கு வாழ்க்கை தர பாடத்தை விட வழிகள் தர்ற பாடம் வந்து உங்களை வாழ்க்கையில் உயர்த்தும்.